ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. வாலாஜாபேட்டை அருகே அஇஅதிமுக கழக உறுப்பினர் அட்டையை நரிக்குறவர் இன மக்களுக்கு வழங்கி நரிக்குறவர் மக்கள் மாவட்ட செயலாளருடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பனிரெண்டு ஊராட்சியில் ஐம்பத்தி ஆறு கிளைக்கழக நிர்வாகிகளுக்கு கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பூண்டி பிரகாஷ் தலைமையில் முசிறி கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அஇஅதிமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதற்கட்டமாக கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமத்தில் வசிக்கும் அஇஅதிமுக கிளைக்கழக நிர்வாகிகளை அவருடைய இல்லத்திற்கே நேரடியாக சந்தித்து கழக உறுப்பினர் அட்டையை வழங்கி கட்சியை வலுப்படுத்தி கழகத்தை மென்மேலும் வளர்க்க வேண்டும் என தொண்டர்களிடம் வேண்டுகோள் விடுத்து உறுப்பினர் அட்டையை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற நரிக்குறவர் இன மக்களை சந்தித்து அவர்களுடைய உறுப்பினர் அட்டையை வழங்கியதோடு இல்லாமல் அவர்களின் நிறை குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து நரிக்குறவர் இன மக்கள் திடீரென மாவட்ட கழக செயலாளரிடம் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல பகுதிகளிலிருந்து ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றனர்.